அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 109, பாடல் 107, கீழ்மக்கள் செய்கை என்கிற தலைப்பிலே வரக்கூடிய பாடல்களிலே இது முதல் பாடல். நெறியால் உணராது நீர்மையும் இன்றி சிறியார் எளியரால் என்று பெரியாரை தங்கள் நேர் வைத்து தகுவு அல்ல கூறுதல் திங்களை நாய் குரைத்தற்று. பொதுவாக ஒரு பழமொழி நாம் எல்லோரும் அறிந்ததுதான். சூரியனை பார்த்து நாய் குலைச்சது, சந்திரனை பார்த்து நாய் குலைச்சது அப்படின்னு சொல்லுவாங்க. அதுதான் இந்த பாடல்ல சொல்றாங்க. அறிவில்லாதவர்கள் அறிவில் சிறந்தவர்களை மதிக்காமல், அவர்களுடைய தகுதியையும் அவர்களுடைய நெறியையும் உணராமல், அவர்கள் தாழ்வானவர்கள் என்று நினைத்து தங்களுக்கு முன்னால் அறிவாளிகளை நிற்க வைத்து ஒருவன் ஏசுவானாகில், தகுதியில்லாத வார்த்தைகளை சொல்லுவானாகில், அந்த அறிவற்றவனுடைய வார்த்தைகள் என்பது சந்திரனை பார்த்து நாய் குரைத்தது போல. அவன் சந்திரனை பார்த்து நாய் குரைப்பதால் சந்திரனுக்கு ஒன்றும் மரியாதை குறைந்து விடப் போவதில்லை. நாயின் குணம்தான் வெளிப்படுமே தவிர சந்திரனுக்கு அது சிறுமை அல்ல. அதுபோல அறிவில்லாதவர்கள் அறிவுடையவர்களை தங்கள் எதிரிலே வைத்துக் கொண்டு அவர்களை இகழ்ந்து பேசுதல் என்பது அவர்களுடைய தகுதி குறைவையே காட்டுமே தவிர அந்த பெரியவர்களுடைய தகுதியை குறைத்து மதிப்பிடாது, குறைக்கவும் குறைக்காது. எனவே தனக்கு தகுதி இல்லாதவர்கள் தன்னை விட உயர்ந்தவர்களை பற்றி பேசுவது என்பது சந்திரனை நாய் குரைப்பது போன்று என்று சொன்ன பாடல் இந்த பாடல். மீண்டும் பாடலை பார்ப்போம். நெறியால் உணராது நீர்மையும் இன்றி சிறியார் எளியரால் என்று பெரியாரை தங்கள் நேர் வைத்து தகுதல்ல கூறுதல் திங்களை நாய் குரைத்தற்று. நன்றி, வணக்கம்.